ஒரு ட்ரெயின்டு ஏஜென்சி மட்டும்தான் இதற்காகவே ட்ரெயின்ட் ஏஜென்சி இது போன்ற பல வழக்குகளை பார்த்துருக்கக்கூடிய சிபிஐ வர வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்தோம் எங்களுக்கு உள்ளபடியே மகிழ்ச்சி பாரஜாதா கட்சியினுடைய இரண்டு தொண்டர்களும் கூட தனிப்பட்ட வகையில வகையில் உச்சநீதிமன்றத்திற்கு போயிருந்தாங்க அக்கா உமா ஆனந்தன் அவர்கள் தனிப்பட்ட முறையில் உச்சநீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க வழக்கறிஞர் அவர்களும் தனிப்பட்ட முறையில் ஜிஎஸ் மணி அவர்கள் உச்சநீதிமன்றத்திற்கு போயிருந்தாங்க அதனால் எல்லா பே பேட்ச் ஆஃப் பெட்டிஷன்ஸையும் ஒன்றாக எடுத்து இன்று மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் இது சிபிஐ வழக்குக்கு மாற்றப்பட வேண்டும் என்கின்ற வாதத்தை ஏற்றுக்கொண்டு தீர்ப்பு சொல்லி இருக்கின்றார்கள் அதே நேரத்தில் இந்த சிபிஐ வழக்கையும் கூட மானிட்டர் செய்வதற்கு ஒரு ரிட்டையர்ட் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் இருப்பார்கள் என்கிற கருத்தையும் அவர்களோடு தமிழகத்தை சார்ந்த இரண்டு ஐ பி எஸ் அதிகாரிகள் ஆனால் தமிழகத்தில் பிறந்திருக்க கூடாது மற்ற மாநிலத்தில் பிறந்து தமிழகத்துல ஐபிஎஸ் அதிகாரியாக நம்ம கேட்டர்ல பணி செய்யக்கூடிய இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளும் உடனிருக்க வேண்டுமென்ற வாதத்தை வைத்திருக்கின்றார்கள் அதையும் வரவேற்கின்றோம் ஆனால் நிச்சயமாக இது இல்ல யார் உள்ள இருந்து யார் தவறு செய்திருக்கின்றாக சம்பந்தப்பட்ட அதிகாரியாக இருந்தால் நடவடிக்கை எடுக்கும் சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சி யார் சார்ந்தவர்களாக இருந்தால் நடவடிக்கை எடுக்கணும் அதில் ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்பது முக்கியம் இல்லை அதனால் நிச்சயமாக நீதி வெல்லும் என்கிற நம்பி அதே நேரத்தில் எப்படி நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றம் நீதி அரசர் அவர்கள் நிறைய விஷயத்தை அவங்களாகவே எடுக்கிறாங்களோ அது போல கரூர்ல பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு குடும்பம் அதுல அவங்களுக்கு தெரியாம இரண்டு நபர்கள்ட்ட பொய் சொல்லி கையெழுத்தை வாங்கி அவர்களையும் இந்த வழக்கில் பெட்டிஷனா சேர்த்திருக்கிறாங்க இன்னைக்கு அந்த சம்பந்தப்பட்ட இரண்டு நபர்களும் கூட எங்களுடைய கையெழுத்தை பொய் சொல்லி வாங்கியிருக்கின்றார்கள் என்கிற வாதத்தை உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசு முன்பு வைத்திருக்கின்றார்கள் அதனால் சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து அந்த இரண்டு நபர்கள்ட்ட யார் பொய் சொல்லி அவங்க கையெழுத்த வாங்கினது யார் அவர்களை தவறாக வழி நீதிமன்றத்திற்கு எதிராக தவறான ஒரு முன்னுதாரணத்தை கையாண்டு அதையும் கூட சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதி நீதியரசர்கள் தாமாக முன்வந்து விசாரிக்க வேண்டும் அதிலே சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் நம்முடைய மாண்புமிகு நீதியரசர்கள் முன் நாங்கள் வைக்கின்றோம்

பெட்டிஷன் பைல் பண்ணிருக்கிறாங்களோ எல்லோரையும் சமாதானப்படுத்தும் விதமாக அதே நேரத்தில் பேலன்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் அந்த நீதி தராசு தட்டு சமமாக இருப்பதற்காக உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் முயற்சி எடுத்திருக்கிறாங்க சிபிஐ விசாரணை செய்யும் அதற்கு மேல ஒரு மாண்புமிகு உச்ச நீதிமன்ற நீதியரசர் முன்னாள் நீதியரசர் இருப்பாங்க அவர்களோடு தமிழகத்தில் பிறக்காத ஆனா தமிழகத்தில் பணி செய்யக்கூடிய டிஎன் கேடர் இரண்டு ஐ அதிகாரிகள் இருப்பார்கள் என்கின்ற பல விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க இது அனைத்தும் கூட பாராட்டுக்குரியது வரவேற்புக்குரியது அதனால் நிச்சயமாக சம்பந்தப்பட்ட நபர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் நீதி வெல்ல வேண்டும்